இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் 147ஆம் அதிகாரம் 3வது வசனம். இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார். பிரியமானவர்களே, நம்முடைய இருதயம் நொறுங்குண்ட இருதயமாய் இந்த காலை வேளையிலே இருக்குமேயானால் கர்த்தர் அதை குணமாக்குகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, நம்முடைய காயங்களை கட்டுகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. நல்ல சமாரியனை குறித்து நாம் வாசிக்கிறோம். குத்துயிருமாய் குலையுயிருமாய் கிடந்த அந்த திருடர்களாலே அகப்பட்ட அந்த மனிதனுடைய காயங்களை சமாரியர் கட்டி அவனை பராமரிக்கும்படி சத்திரத்திலே கொண்டு சென்று விட்டான் என்று சொல்லியெல்லாம் சமாரியனை குறித்து நாம் வாசிக்கிறோம். நல்ல சமாரியனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த காலை வேளையிலே பலவித இன்னல்களாலே பலவித வேதனைகளாலே காயப்பட்டு கிடக்கிற நம்முடைய இருதயத்தை, நம்முடைய காயங்களை அவர் கட்டுகிறவராயிருக்கிறார். மனிதர்கள் காயங்களை உண்டாக்குகிறவர்கள், ஆனால் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம் காயங்களை கட்டுகிறவராயிருக்கிறார். அவருடைய காயப்பட்ட கரத்தினாலே நம்முடைய காயங்களை கட்டுகிற தேவன், நம்முடைய இருதயத்தை குணமாக்குகிற, நொறுங்குண்ட இருதயத்தை குணமாக்குகிற தேவன். ஆகவே நம்முடைய தேவன் நம்மோடு நம்முடைய இருதய நொறுங்குண்ட இருதயங்களை குணமாக்குகிறார் என்ற விசுவாசத்தோடும், எனக்கு பலவித காயங்களை ஏற்படுத்தின மனிதர்கள் மத்தியிலே என் காயங்களை கட்டுகிற தேவன் என்னோடு இருக்கிறார் என்ற விசுவாசத்தோடும் இந்த நாளை தொடங்கலாம். ஆமேன், ஆமேன்.